ராஜேந்திரன் சோழன் மெய்க்கீர்த்தி பற்றி திருமன்னி வளர இருநில மடந்தையும் போர்ச்செய பாவையுன் சீர்த்தடிச் செல்வியின் தன்பிபரன் தேவியராகி இன்புற நெடுதிய லூழியுள் இடைத்துறை நாடும் தொடர்வன வேலி படர்வன வாசியும் சுள்ளிச் சூழ்மதிர் கொள்ளி பாக்கையும் நன்னர் கருமுரண் மண்ணை கடக்கமும் பொறுகடல் ஏழத் தரசர்த முடியும் ஆங்கவர் தேவியர் ஓங்கெழில் முழையும் முன்னவர் பக்கல் தென்னவர் வைத்த சுந்தரமுடியும் இந்திரன் ஆரமும் தெண்டிரை ஏழ மண்டலம் முழுவதும் எரிபடைக் கேரளன் முறைமையர் சூடும் குலதனமாகிய பலர்புகழ் முழையும் செங்கதிர் மாலையும் சங்கதிர் வேலேத் தொல்பெருங் காவற் பல்பழந்தீவும் செருவிற் கிளவி 21 அரசுகளைக் கட்ட பரசுராமன் மேவரும் சாந்திமத் தீவரன் கருதி இருத்திய செம்பொள் திருத்தகுமுடியும் பயங்கொடு பழுமிக முயங்கியல் முதுகிட்டு ஒளித்த ஜெயசிங்கர் அளப்பரும் புகழொடு பீடியல் இரட்டபாழ ஏழரை இலக்கமும் நவநிதி குலப்பெரும் மலைகளும் விக்ரம வீரர் சக்கர கோட்டமும் முதிர்பட வல்லை மதுரை மண்டலமும் காமிழை வளைய நாமனைக் கோணமும் வெஞ்சின வீரர் பஞ்சப்பள்ளியும் பாசடை பழன மாசுனி தேசமும் அயர்வில் வன்கீர்த்தி ஆதிநகர கலையிற் சந்திரன் தோல்குலத்து இந்திர ரதனை விளையமர் களத்து கிளையானும் பிடித்து பலதனச்சொடு நிறை குலதன குவையும் சிட்டரன் சசருமலை ஒட்ட விஷயமும் பூசுரர் சேர்னர் கோசல நாடும் தன்ம பாலனை வம்முனை அழித்து வண்டூரை சோலை தண்ட புத்தியும் இரணசூரனை முரணுரத்தாக்கித் திக்கனை கீர்த்தி தக்கண லாடமும் கோவிந்த சந்தன் மாவிழின் தோடத் தங்கான சாரல் வங்காள கேசமும் தொடுகழற் சங்குகோ டடல்மகி பாலனை வெஞ்சமர் வளாகத்து அஞ்சுனித்தருளி ஒன்முரல் யானையும் பெண்டூர் பண்டாரமும் நித்தில நடுங்கடல் உத்திர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து எரிபுனர் கங்கையும் அலைக்கடல் நடுவுள் பலகலன் செலுத்தி சங்கிராம விசையோ துங்கவர்மனாகிய கடாரத் தரசனை வாகையம் பொறுகடல் கும்பக்கரசுடம் அகப்படுத்து உரிமையிற் பிறக்கிய பரிநிதி பிறக்கமும் ஆர்த்து அவன் அகநகர் போர்த்தொழில் வாசலில் விச்சாதரத் தோரணமும் மொய்த தொழில் புனைமணி புதவமும் கனமணி கதவமும் நிறைசீர் விசையழுந் துறை நீர் பண்ணையும் வன்மலை ஊரரையர் தொன்மலையுறும் ஆழ்கடல் அகழ் சூழ் மாயிரு ரங்கமும் கலங்கா வல்வினை இலங்கா சோகமும் காப்புறு நிறைபுனல் மாபப்பாளமும் காவலம் புரிசை மேவி லிம்பங்கமும் விளை பந்தூருடை வலை பந்தூரும் கலைத்தக்கோர் புகழ் தலை தக்கோலமும் தீதமர் வல்வினை மாதமா லிங்கமும் கலாமுதல் கடுந்திரல் இலாமுரி தேசமும் தேனக்க வார்பொழில் மானக்க வாரமும் தொடுகடற் காவல் கடுமுரட் கடாரமும் மாப்போரு தண்டார் கொண்ட கோப்பரகேசரி வன்மரான உடையார் ஸ்ரீராஜேந்திர சோழ தேவர்